பூமியில் இதுவரை பதிவாகியிருக்கக்கூடிய மிக அதிக வெப்பநிலை என்பது 70.7 டிகிரி செல்சியஸ். இது 2005இல் ஈரானின் லூட் பாலைவனத்தில் நாசாவின் ஆகோ செயற்கைக்கோள் மூலமாக கண்டுபிடிக்கப்பட்டு பின்பு உறுதி செய்யவும் பட்டது. டாஸ்டி லூட் என அழைக்கப்படும் இந்த பாலைவனம் உலகின் மிகவும் வறண்ட வெப்பமான பகுதிகளில் ஒன்று. இதில் பெரும் உப்பு சமவெளிகள் மற்றும் பாறை நிலப்பரப்புகளும் இருக்கின்றன. சாதாரண வானிலை நிலையங்கள் பதிவு செய்யும் காற்று வெப்பநிலையை விட நாசாவின் அகச்சிவப்பு சென்சார்கள் துல்லியமாக நிலப்பரப்பு வெப்பநிலையை பதிவு செய்கின்றன. ஏனென்றால் நிலப்பரப்பு அதிக வெப்பத்தை உறிஞ்சி தக்க வைத்துக் கொள்கிறது. 2003 முதல் 2010 வரை செயற்கைக்கோள் தரவுகள் லூட் பாலைவனம் மீண்டும் மீண்டும் அதிக வெப்பநிலையை அடைந்ததை உறுதி செய்கின்றன. இதன் காரணமாக இது பூமியின் மிகச் சூடான இடம் என்றும் கருதப்படுகிறது. வறண்ட வானிலை மற்றும் காற்று இயக்கம் குறைவாக இருப்பது இதற்கு காரணமாகும். விஞ்ஞானிகள் இந்த சூடான சூழல்களை காலநிலை மாற்றம், வெப்பத்தை எதிர்கொள்ளும் புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் கிரகவியல் ஆகியவற்றை ஆராய்வதற்கு பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.